இது நிறையா கிராமத்தில் அந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து இப்போ என்ன நினைப்பான், நம்ம அடுத்து வர தலைமுறைலாம் அதே தான் ஃபாலோ பண்ணுவான். நம்ம நம்ம என்ன செய்கிறோமோ அதை தான் அவங்க செய்வாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் தயவு செஞ்சு இது முழுக்க முழுக்க விழிப்புணர்வுக்கான பதிவு. இது வந்து நம்ம சமுதாய க- இளைஞர்கள் வந்து தவறாக நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்மளை ப- நம்ம மன்னர்களை அடையாளப்படுத்துங்க. நம்ம ஐயா ராஜராஜ சோழத்தேவர் இருக்கார். இன்னைக்கு வந்து உலகளந்த பேரரசன், ஆசிய கண்டத்தை ஆட்டி படைச்ச ஒரு மாமன்ன, ஒரு பேரரசன். உலகத்திலே வந்து ராஜராஜ சோழத்தேவரை காட்டிலும் வந்து ஒரு பெரிய அரசனாக இருக்கிறான்னு கேட்டால் வரலாற்றிலே கிடையாது, உலகத்திலே கிடையாது, உலக ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரியிலே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பேரரசன் வழியில் வந்த அந்த சமுதாயம் அவரை மறந்துட்டு அவரை அடையாளப்படுத்தாமல் அவர் விட்டுட்டோம். இதெல்லாம் வந்து நம்மளே வந்து நம்ம சமுதாயத்தை அழிக்கிறதுக்கான சமம். நம்மளோட வரலாறை நம்மளே அழிக்கிறோம். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் தயவு செஞ்சு நம்ம சமுதாய இளைஞர்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோட செயல்படுங்க. வந்து எல்லா கிராமங்களும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய போர்டுகளில் எல்லா கிராமங்கள்லையும் தயவு செஞ்சு நம்ம சமுதாய இளைஞர்கள் இதை உடனே மாற்ற.